Welcome to Note Class.
Hi friends, எல்லோரும் தம்ப்லைன் பார்த்துருப்பீங்க. எறும்பு ஊற கல்லும் தேயிற மாதிரி தான். அதாவது இந்த பழமொழிக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, எறும்பு பார்க்குறதுக்கு ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு பாறை மேலே அது தொடர்ந்து ஊர்ந்து போச்சுன்னா, மாதக்கணக்காக இல்லை வருடக்கணக்காக ஒரு பாறை மேலே அது ஊர்ந்து போச்சுன்னா அந்த பாறை மேலே எறும்பால் துளையிட முடியும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த எறும்பால் தடம் பதிக்கவும் முடியும். அதே மாதிரி தான் ஒரு மனிதன் செய்கிற காரியம் ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் மற்றவங்க கண்ணுக்கு எப்படி இருக்கும்னா, நம்ம பண்ணுறதெல்லாம் ஒரு வேலையா, இவங்க போடுற எஃபெக்ட்லாம் வேஸ்ட்டு, இவங்க எதுக்காக இதெல்லாம் ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களை ஆயிரம் பேர் சுற்றி ஆயிரம் பேசினாலும் நீங்கள் அதை எதையுமே காதில் வாங்காமல் நீங்கள் பண்ணுற வேலையை தொடர்ந்து எஃபெக்ட் போட்டுக்கிட்டு சின்சியராக கன்சிஸ்டன்சியாக பண்ணிங்கன்னா உங்களோட காரியத்தில் நீங்கள் வெற்றி அடையலாம். ஸோ அந்த எறும்பு தொடர்ந்து அதோட பாதையை அது பயணிச்சனால தான் அந்த கல் மேலே அதனால் தடம் பதிக்க முடிஞ்சது. அதே மாதிரி நீங்கள் போடுற எஃபெக்ட்டு நீங்கள் படிக்கிற வேயை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே போனீங்கன்னா உங்களோட விஷயத்துலையும் நீங்கள் வெற்றி அடைய முடியும். அந்த காரியத்தை மிக அதிகமாகவே சாதிக்க முடியும். ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்த கருத்து. ஸோ நம்ம எறும்பாக இருக்க போகிறோமா இல்லை நம்ம சும்மா ரீல்ஸ் பார்க்க போகிறோமா அப்படிங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். அண்ட் then நம்ம வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸுக்கு group four நோட்டிஃபிகேஷன் வர சான்ஸ் இருக்குது. உங்களுக்கு இந்த மந்த்லேயே சொல்லிடுவாங்க, இயர் நோட்டிஃபிகேஷன் வந்துடும் TNPSC யில். ஸோ அதுக்கு வந்து நம்ம ஃபாலோ பண்ணி படிக்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் study plan வேணால் உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஓகேவா? Twenty twenty six group four எக்ஸாமுக்கு study plan வேணும் அப்படிங்கிறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது TNPSC ரிலேட்டடாக ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சின்ன சின்ன ஸ்டோரிஸ் மாதிரி உங்களுக்கு வீடியோ போடுறது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அதுவும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். motivation வீடியோ நம்ம போடலாம். Thank you.